பிரபல நடிகை ஜோதிகா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியான ஒரு ஹிந்தி திரைப்படம் மூலம் தனது திரையுலக பயணத்தை துவக்கினார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தமிழில் பிரபல இயக்குனர் எஸ் ஏ சூர்யா தல அஜித்தின் வாலி திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அதே ஆண்டு வெளியான பூவெல்லாம் கேட்டுப்பார் என்ற படத்தின் முதல் முறையாக அவர் சூர்யாவுடன் இணைந்து நடித்தார். அதன் பிறகு தமிழ் மொழியில் பல நல்ல படங்கள் அவர் நடித்துள்ளனர். தளபதி விஜய், தல அஜித், உலகநாயகன் கமல் போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்த ஜோதிகா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரபல நடிகர் சூர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு சில படங்களில் நடித்தனர். இந்நிலையில் பல ஆண்டு கழித்து பிரபல நடிகர் சூர்யாவுடன் மீண்டும் ஜோதிகா இணைந்து நடிக்க உள்ளதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெங்களூர் டேஸ் படங்களை இயக்கி புகழ்பெற்ற பிரபல இயக்குனர் அஞ்சலி மேனன் இந்த படத்தை இயக்கியுள்ளதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.